வணக்கம் மாணவ செல்வங்களே, நாம இப்போ பார்க்க போகிறது புவியியல் பாடம் ஒன்று, இந்தியா நிலத்தோற்றம் வரைபடம் பார்ப்போம். முதல்ல எப்பயும் திசைகள் குறிச்சுக்கோங்க. அடுத்து கடல்கள், அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல். அடுத்ததா அண்டை நாடுகள், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா, திபெத், நேபாளம், பூடான், வங்காளதேசம், மியான்மர், இலங்கை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தீவுகள், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவு, தார் பாலைவனம், ரான் ஆஃப் கட்ச், கட்ச் வளைகுடா, காம்பே வளைகுடா, மன்னார் வளைகுடா, பமீர் முடிச்சு, பாக் நீர்ச்சந்தி, ஆரவல்லி மலை. இந்தியாவின் சிகரம் கே டூ. உலகின் உயர்ந்த சிகரம் எவரெஸ்ட். காரகோரம் மலைத்தொடர், கைலாஸ் மலைத்தொடர், லடாக் மலைத்தொடர், சஸ்கார் மலைத்தொடர், சிவாலிக் மலைத்தொடர், விந்தியா மலைத்தொடர், சாத்புரா மலைத்தொடர், மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி, பூர்வாஞ்சல், தக்கான பீடபூமி, மாளவ பீடபூமி, சோடா நாகபுரி பீடபூமி, சாம்பார் ஏரி, சிலிக்கா ஏரி, பழவேற்காடு ஏரி, வேம்பநாடு ஏரி, கொங்கண கடற்கரை, மலபார் கடற்கரை, வட சர்க்கார், சோழமண்டல கடற்கரை. ஆறுகள் சிந்து நதி, பிரம்மபுத்திரா, கங்கை நதி, நர்மதா, தப்தி, மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, சுந்தரவனக்காடுகள். நன்றி மாணவ செல்வங்களே. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Senkavi Madhinuttbam சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.